அம்மா, இன்னைக்கு நீங்க எனக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் சொல்லியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா?
சொல்லுப்பா, என்ன வாங்கி தருவேன்னு சொன்னேன்? மறந்துட்டேனே மம்மி.
என்னது மறந்துட்டீங்களா? நேத்தே நீங்க சொன்னீங்கல்ல நாளைக்கு ஒன்று ஸ்டேஷனரி ஷாப்புக்கு கூட்டிட்டு போய் வாங்கி தரேன்னு.
ஆ, ஸ்டேஷ்னரி ஷாப் சொல்லியிருந்தேன்ல, கரெக்ட் கரெக்ட். நாம் ஈவினிங் போய் ஸ்டேஷ்னரிக்கு தேவையானது எல்லாம் ஸ்கூலுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிட்டு வந்துடலாம். பேக், லஞ்ச் பேக், பவுச், உனக்கு தேவையான பென்சில்ஸ், பென் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம், சரியா?
ஆ ஓகேம்மா, நான் இப்பவே போய் ரெடி ஆயிடுறேன். நம்ம இப்பவே கிளம்பலாம்.
ஆ, ரெடி ஆயிடு. ஈவினிங் ரெடி ஆயிட்டு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போயிடலாம். ஸ்வேதா ஆண்டி கூட சொன்னாங்க அன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு, பட் அனு அம்மாவை பத்தி தெரியல. அனு அம்மா, அனு அம்மா, ஆ ஆண்டியை கேளுமா.
ஆ ஆண்டியை கேளுமா, அவங்களும் வராங்கன்னா எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து போயிடலாம்ல.
ஆ கரெக்டு தான். எங்க ஆண்டி வெளியே வந்தாங்களே? ஆ சொல்லுங்க பிரியா, நீங்க ரெடியா இருக்கீங்க போல இருக்கு. ஸ்டேஷனரி வாங்க அன்னைக்கு நாம பேசி இருந்தோம்ல, நம்ம எல்லாரும் ஒன்னாவே போய் வாங்கிட்டு வந்துடலாம், சரியா?
என்னது ஸ்டேஷனரி ஷாப்பா? ஆண்டி அம்மா, ஆண்டி கிட்ட சொல்லி நம்ம 4 பேரும் போலாமா? வாமா.
ஆ வாங்க ஸ்வேதா, நீங்களும் நாமளும் எல்லாரும் ஒன்னாவே போயிட்டு வந்துடலாம். அப்போ நமக்கு பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டா நமக்கு ஒரு வேலை முடிஞ்சிரும். இல்லைன்னா நம்ம 3 டேஸ்ல ஸ்டேஷ்னரிஸ் வாங்கி அதை செட் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். ஆ ஓகே பிரியா, நாம எல்லாத்தையும் செட் பண்ணிடலாம். ஈவினிங் ஒரு 4 o'clock நாங்கள் ரெடி ஆயிடுறோம், சரியா?
ஆ ஓகே ஆண்டி, 4 o'clock முன்னாடியே நான் ரெடி ஆகி வந்துடுறேன். டிப் டாப்பா போயிடலாம் எல்லாரும். ஆ ஓகே, எல்லாரும் வாங்க போயிடலாம்.
ஹே, அங்க பாரு, மோவி அம்மாவும் வந்துட்டாங்க. ஹாய் மோவி அம்மா. ஹாய் பிரியா. எல்லாரும் ரொம்ப நேரமா வெளியே இருக்கீங்க போல, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஆண்டி என்ன எல்லாரும் ஸ்டேஷனரி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? என்ன என்ன விட்டுட்டு போறீங்களா? நானும் வரேன்.
நாங்களும் வரோம்ப்பா, எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க.
ஆமா ஆண்டி, நாங்களும் வரோம், எங்களையும் கூட்டிட்டு போங்க. நான் எல்லாருக்கும் ஓகே மாதிரி ஒரு ஸ்டேஷனரி போட்டு எடுத்துக்க ஒரு பேக் எடுத்துக்கிறேன். ஆ ஓகே மூவி, நீ எல்லாரையும் பெருசா ஒரு ட்ராலி எடுத்துட்டு வா, அது எல்லாருக்கும் பத்தும்.
பெரிய ட்ராலி. ஆ வாங்க, அப்பனா நான் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு அவரோட பெரிய வண்டியை கொண்டு வர சொல்லிடுறேன். அதுலயே நாம எல்லாரும் போயிட்டு வந்துடலாம், சரியா? பிள்ளைங்களா எல்லாருமே ரெடி ஆயிடுங்க. ஷார்ப்பா 4 o'clock நாம எல்லாரும் கிளம்புறோம், ஷாப்பிங் போறோம், ஸ்டேஷ்னரிஸ் வாங்குறோம், வீட்டுக்கு வரோம்.
ஓகே ஆண்டி, நாங்க சீக்கிரமா கிளம்புறோம். அம்மா வாமா, போய் ரெடி ஆயிட்டு வந்துடலாம். ஆமாம்மா, நீயும் வா, நம்ம போய் ரெடி ஆயிட்டு வந்துடலாம். சீக்கிரமா கிளம்புனா சீக்கிரமா போய் வாங்கிட்டு வந்துடலாம்ல.
ஆ, வண்டி வந்துரும், சீக்கிரம் ரெடி ஆயிடுங்க.
ஆண்டி, நான் எல்லாருக்கும் சேர்த்து ட்ராலி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல நம்ம எல்லா திங்ஸையும் போட்டு எடுத்துட்டு வந்துக்கலாம்.
ஆ, வண்டி எல்லாரும் ஏறியாச்சா? செட் ஆயிடுச்சு போல. அனு எங்க காணோம்? ஆ ஓகே, வினோ பத்திரமா உட்காந்துருக்கியாமா?
ஆ, பத்திரமா உட்காந்துருக்கேம்மா.
வெரி குட் பசங்களா, நம்ம பத்திரமா போயிட்டு வந்துடலாம். ட்ரக்கண்ணா எடுங்க, போலாம். Okay, bye bye friends. Next வீடியோல மீட் பண்ணலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.